மக்களே வணக்கம். இன்றைக்கி ஸ்டார் ஃப்ரூட்டை வச்சு உங்களுக்கு ஒரு ரெசிபி செஞ்சு காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ நீங்கள் அதுக்கு முதல்ல மீடியம் சைஸில் ரொம்ப பழுக்காத காயாக எடுத்துக்கோங்க. பச்சை கலரில் இருந்தால் போதும், மஞ்சள் காயெல்லாம் ஒதுக்கிடுங்க. நான் பாருங்கள் பச்சை தான் எடுத்துருக்குறேன். இந்த சைடில் இருக்கிற ஷார்ப்பாக இருக்கிறதெல்லாம் சீவிட்டு இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க தண்ணியில் போட்டு. அதுக்கப்புறம் ஸ்டார் ஸ்டாராக வெட்டக்கூடாது, பொடி பொடியாக கட்டம் கட்டமாக வெட்டணும். நம்ம பொரியலுக்கு வெட்டுற மாதிரி இந்த மாதிரி சைஸில் வெட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டு, இஞ்சி, புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. முதல்ல ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடானதுக்கப்புறம் கடுகு, பூண்டை வந்து மெலிசாக நீட் நீட்டாக வெட்டி வச்சிடணும். இந்த மாதிரி வெட்டிட்டு போடுங்க, அது பொரியும் அப்படியே உடனே. அடுத்தது இஞ்சியை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச ஸ்டார் ஃப்ரூட்டை அதில் அப்படியே போட்டுருங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க நல்லா. நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பூண்டும் இஞ்சும் எண்ணெயில் பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது இதுக்கு மேலே உப்பு போடுங்க. அப்போ இந்த காய் சீக்கிரமாக வேகும். மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் உரப்பாக போட்டால் நல்லாயிருக்கும் இதுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுருங்க. நல்லா வேகணும் இது. அப்புறம் புளி திக்காக கரைச்சி வச்சுட்டு அதை கொஞ்சம் ஊற்றிடணும். அப்போ தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தில் ஏற்கனவே கொஞ்சம் புளிப்பு இனிப்பு கலந்துருக்கும். நம்மளும் சில்லி பவுடர் போட்டிருக்கிறோம், புளி ஊற்றிருக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உண்மையாகவே ரொம்ப நல்ல டேஸ்ட், வித்தியாசமாக சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.